அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தோனின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்து தீன் பார்த்துட்டு இருந்தோம். 4 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் பார்க்கலாம் வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா தீனுடைய 5வது வசனம். ثم رددناه أسفل سافلين. ثم மீம் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். ரா ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். தாலில் சுக்கூன் இருக்குது, கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். நூனில் அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அஸ் சீனில் சுக்கூன் ஹம்சுரை சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். அஸ்ஃபல சாஃபி சால அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். சாஃபிலீன். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கும். ஸோ நூன் சுக்கூன் ஆக்கணும். நூன் சுக்கூன் ஆக்கிட்டா முன்னாடி உள்ள இடத்த கவனிக்கணுமா? ஸோ இந்த இடத்துல யா மதா. ஸோ மதுல ஆரித் 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். ஆறாவது வசனம். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். இல்லல்லதீன இங்கே லாம்ல ஷதா, இங்கேயும் ஷதா. ஸோ இல்லல்லதீன இப்படி உச்சரிக்கணும். தீல யாமதா 2 ஹரக்கத்தால் நீட்டம் கொடுக்கணும். ஆமனு ஆலையும் நூன்லையும் இங்கே அலிஃப் மதா அங்கே வாவு மதா 2 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வ அமிலு இங்கே வாவு மதா இருந்த போதிலும் இங்கே என்ன இருக்குது? ஷத்தா. ஸோ மத்துக்கு அப்புறம் ஷத்தா வந்துச்சு அப்படின்னா மத்தை நம்ம சொல்லக்கூடாது. ஸோ வ அமிலு சாலி அப்படி சொல்லணும். ஸ்வாத் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா இருக்குது, 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹாலையும் அலிஃப் சகீரா இருக்குது, அங்கேயும் 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபலஹும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹம்சா, இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஜீம் சுக்கூன் பேச்சு வந்திருக்கு, கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ருன் தன்வீனுக்கு அப்புறமா கைன் வந்திருக்கு, இதுஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. கைரு ரா தொம்மா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். மம் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா நூன் வந்திருக்கு, இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. வசனத்துடைய முடிவில் நூன் கெசரத்தைனில் வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். நூன் சுக்கூன் ஆச்சுன்னா அதுக்கு முந்தைய எழுத நம்ம கவனிக்கணுமா? ஸோ இந்த இடத்துல வாவ் மத்தா. ஸோ மதுல ஆரித் 2 or 4 or 6 counts. முதல் வசனங்கள்லேருந்து நீங்கள் எப்படி ஓதுனீங்களோ அதையே கண்டினியூ பண்ணி இன்ஷா அல்லாஹ் ஓதணும். ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.